நாம் பலமுறை இந்த லவ் ஜிகாத் அப்படின்னு சொன்னாலே அது எங்கெங்க நடக்குது அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்கிறது கேட்குறோம். டிவி விவாதங்கள்லையும் அதெல்லாம் வந்து இந்துத்துவவாதிகள் கட்டமைக்கிறது அப்படின்லாம் சொல்றதை பார்க்குறோம். இப்போ இன்றைய வந்த செய்தி என்னன்னா, கிருஷ்ணகிரியில் ஒரு லவ் ஜிகாத் நடந்திருக்கு. பதினேழு வயது ஒரு பெண்ணை மெக்கானிக்காக இருந்த முகமது கைஃப் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய இளைஞன் தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போய் ஒரே நாள்ல பேரை மாத்திரா, அன்னைக்கே கல்யாணம், அன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட் எல்லாம் முடிஞ்சிருது. இவங்க வந்து இருபத்தி மூணாம் தேதி அக்டோபர் மாதம் அந்த பொண்ணை காணலைன்னு குடும்பத்தினர் போய் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த உடனே அடுத்த இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு தரப்பையும் யாரு எல்லாம் எல்லாம் தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா போலீஸ் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்றாங்க. பார்த்துட்டு இவங்க என்ன சொல்றாங்க, பெற்றோர்கிட்ட பதினெட்டு வயசு ஆன பிறகு அந்த பையனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடணும் சரியா அப்படின்னு போலீஸ் அப்படி சொல்லிட்டு அந்த பையனோட அனுப்பிச்சிடுறாங்க.
ஓ, காவல்துறையே கட்ட பஞ்சாயத்து பண்ணுது
பேரண்ட்ஸோட அனுப்பல, ஒரு காப்பகத்திலையும் அவங்க இது பண்ணல.
அப்பா அம்மா கூட.
இதை கேள்விப்பட்ட விஹெச்பி வந்து களத்துல வந்து அவங்க மீண்டும் அவங்க ஒரு புகார் கொடுத்த பிறகு இப்பொழுது அது ஒரு வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன் பிட்வீன் கல்யாணம் நடந்து இப்ப அந்த பெண்ணுக்கு வந்துரு, அந்த பெண்ணிட்ட விசாரிச்சா வந்து என்கிட்ட ஏதோ ஒரு பச்சை புக்குன்னு ஒன்று காட்டினாங்க, உன்னை நாங்கள் நிக்கா பண்ணிக்க போறோம்னு சொல்லி கையெழுத்து போட சொன்னாங்க, எனக்கு அதுல விருப்பமே இல்லை, கையெழுத்து போட்டேன், அன்னைக்கே முதலிரவும் அவங்க இது பண்ணி என்னை வந்து சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு அந்த சிறுமி வந்து சொல்லியிருக்குது. இப்ப இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு கொடூரமான அரக்க மனம் படைத்த இரக்க குணமற்ற வேலியே பயிரை மேய்ந்த கதை. என்ன காரணம்னா, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள மைனராகத்தான் கருதப்படுகிறார்கள். பெண்ணின் திருமண வயது இருபத்தி ஒண்ணு அப்படின்னு ஆட்டோ பின்னாடி எழுதியிருக்கிறத இந்த காவல்துறையில இருக்கிறவங்க எப்படி கவனிக்காம போனாங்களா, இல்ல லீகலா பதினெட்டு வயசுல கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது அந்த இதுக்கு பின்னாடி அந்த விஷயத்தையும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. ஒரு டாடா ஏஸ் ஒருத்தர் ஓட்டுறாரு. அவருக்கு ஒரு கடை வச்சிருக்காரு. அவர் ஒரு நாலஞ்சு கடை இருக்கு. ஒரு கடையை அவர் மெக்கானிக்கு வாடகைக்கு விடுறாரு. அந்த மெக்கானிக் வந்து ஒரு இஸ்லாமியன். மெக்கானிக்கு வாடகைக்கு விடும்போது அந்த கடைக்கு அவர் பொண்ணு போக வர இருக்கும்போது அந்த காம்ப்ளெக்ஸுக்கு அந்த பொண்ணோட அந்த பயலுக்கு பழக்கம் ஏற்படுது. பழக்கம் ஏற்பட்டு திடீர்னு பார்த்தா இந்த பொண்ணை காணும். காணும்னு ஒண்ணுதான் பெற்றோர்கள் காவல்துறையில போய் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் தேடி இது பண்ண உடனே ரெண்டு மூணு நாள் கழிச்சு அடுத்த நாளே இவனோட தான் போயிருக்கான்னு வர சொல்றாங்க. வரும்போதே அந்த பொண்ணு வந்து பரதா போட்டுட்டு வருது, கையில மெஹந்தி வச்சிருக்கு. இதோட வருந்து வரும்போது என்ன சொல்றாங்க காவல்துறையில, அப்பா அம்மா வந்து என் பொண்ணுக்கு பதினேழு வயசாதாங்க, அது மயக்கி கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒண்ணு. இந்த இடத்துல காவல்துறை நீங்க தான் போலீஸ் அதிகாரி, என்ன நடவடிக்கை எடுத்திருப்பீங்க?
சட்டத்தின்படி சட்டவிரோதம். அந்த பதினேழு வயசு பொண்ணை இது பண்ணது. திருமணம் செய்திருந்தா, அப்படி ஒருவேளை பண்ணியிருந்தா அவனை வந்து உடனே ஜெயில தூக்கி உள்ள வைக்கணும். அவனுக்கு ஆதரவாக இருந்த பெற்றோர்களை தூக்கி உள்ள வைப்பேன். இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருப்பான்ல, அது வந்து காஜியா எவன் அவனையும் வந்து அவன் மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணியிருப்பேன்.
காஜி,
அந்த பெண்ணை வந்து நீ அவங்க பெற்றோரோட போறதுக்கு சம்மந்தமானு கேட்பேன். இல்லை எனக்கு நான் யோசிக்கணும், குழப்பத்துல இருக்கிறேன், நான் காதலா இதானே எனக்கு ஒண்ணுமே புரியலன்னா அது வரைக்கும் அந்த பெண்ணை வந்து பெண்கள் இருக்கக்கூடிய காப்பகத்துல, அரசு காப்பகத்துல,
இதுதான் ஒரு சராசரி மனிதன், மனிதாபிமானம் உள்ளவன், ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன் செய்யற வேலை. ஆனா காக்கி யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு சட்டத்தை பாதுகாத்து இந்த பெண்ணின் எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய இந்த காவல்துறை செஞ்ச வேலைய நம்ம ஊர் இதுல சொன்னோம்னா ரொம்ப கேவலமா இருக்கும்.
இல்ல அது வேண்டாம், காவல்துறை அப்படி சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அதை தவிர்த்துருங்க, தேசையை தவிர்த்துருங்க.
நாம சொல்லக்கூடாது, நாம சொல்லக்கூடாது. ஏன்னா காவல் காவல்துறை செஞ்சது அந்த குழந்தைய, அது சிறுமிய அந்த லவ் பண்ணான்ல அந்த பையனோட நீங்க அழைச்சிட்டு போயிடுங்க, பெற்றோர்கள்ட்ட கூட அனுப்பல.
இல்ல நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. நீங்களும் கிராமத்தான் தான், நானும் கிராமத்தான் தான். நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது. காவல்துறையை நம்ம அப்படி சொல்ல வேண்டாம்.
ஆனா சினிமால எல்லாம் கேவலப்படுத்துறாங்க, பல்வேறு இதுல எல்லாரும் பொதுக்கூட்டங்கள்ல கேவலப்படுத்துறாங்க. நாம காவல்துறையை நாம கேவலப்படுத்தக்கூடாது. காவல்துறையை நம்ம கண்ணியமா தான் நம்ம பாக்குறோம். காவல்துறை அவங்களோட அனுப்பிச்சு வச்சிருது. யாரோட? பெற்றோர்களோட. யார் பெற்றோர்களோட?
அவனுடைய முகமது கைஃப்
கைஃபோட பெற்றோர்களோட அனுப்பிச்சு வைக்குது. நீ போ அவனோட. இதுக்கு பேர் என்ன? பிறந்தவங்க பெத்த ஆயி அப்பன் கூட அனுப்பல, அதோட எழுதி வாங்குறாங்க. ஆயி அப்பன்ட்ட, பொண்ணை பெத்த அப்பா கிட்ட என்ன எழுதி வாங்குறாங்க?
பதினெட்டு வயசு ஆன
பதினெட்டு வயசு வந்ததுக்கு அப்புறம் நான் நிக்காஹ் செய்து கொடுத்து சம்மதிக்கிறேன். இதுக்கு பேர் என்ன வேலை?
இல்ல, அதுதான் சொல்ல வரேன்.
அதான் நான் என்ன வேலைன்னா கேட்டு அதோட நிறுத்திப்போம். பாக்குறவங்க முடிவு குட்டுருவோம்.
என்னங்க நீங்க இது மாதிரி கேக்குறீங்க, அவங்க கமெண்ட்ல இஷ்டத்துக்கு எழுதுறாங்க, அதுக்கு நம்ம
அதுக்கப்புறம் அதுவும் வெள்ளிக்கிழமை வெறியர்கள் வந்து இது பண்ணுவான் பாருங்க. அதுவும் ஏண்டா டேய் காதலித்தால் என்னடா பாவம், காதலுக்கு ஏண்டால் இப்படி சங்கி பயல்களை அறி அலைகிறீர்கள், எதிராக இருக்கின்றீர்கள், நீங்கள் எல்லாம் மதவெறி பிடித்து ஜாதி வெறி பிடித்து அலைகிறீர்கள். அந்த பயலை கூப்பிட்டு நம்ம ஊர் பக்கத்துல திருவையாறுல ஒரு இந்து பையன் இஸ்லாமிய பெண்ணை அவன் வந்து மதம்லாம் மாத்தல, ஊர் முழுக்க போஸ்ட் அடிச்சு ஒட்டி பத்திரிக்கை வச்சு இவன் இந்து பேரோடயே இருக்கான், அந்த பொண்ணுக்கு வந்து இஸ்லாமிய பேரோடயே இருக்கு. கல்யாணம் நடக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க அந்த கல்யாணத்துக்குன்னு தெரிஞ்சிருக்கும். தேவைன்னா அதை நான் வச்சிருக்கேன், இன்னுக்கும் இன்னைக்கும் வச்சிருக்கேன். திருவையாறு ஜமாத்துல அந்த பெண்ணை சொல்லக்கூடாத வார்த்தைகளில் அவங்க வீட்டு பொண்ணா இருந்தா அதை சொல்லுவானா? அவன் பொண்டாட்டியோ அவன் பொண்ணோ அவன் அக்கா தங்கச்சியோ அவன் சொல்லுவானா? அந்த வார்த்தையில சொல்லி ஓப்பனா இதே அடிச்சு ஊர் முழுக்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க.
இதை வந்து கிட்ட இது வந்து இந்துக்கள்னு வரும்போது அந்த மாதிரி, இஸ்லாமியர்கள்னு வரும்போது அது இந்து இந்து கல்யாணம் பண்ணிட்டான்னா அந்த மாதிரி. இஸ்லாமியன் ஆண் வந்து லவ் ஜிஹாத், பெண் வந்து வேற சமுதாயமாக இருக்கும்போது அது கேரளால இருந்தா மெஜாரிட்டி கிறிஸ்டின்ஸ் அந்த மாதிரி பண்றாங்க, இங்க இந்துக்களை பண்றாங்க, அதெல்லாம் கிடையாது. அது காதல், காதலை போய் ஏன் கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னு இதுக்கு ஒரு ஒப்பாரி ஒண்ணு வச்சுட்டு இந்த வெள்ளிக்கிழமை வெறியர்கள் பாருங்களேன், நீங்க பார்த்துட்டே இருங்க வருவானுங்க. இதுல அப்பா அம்மாட்ட எழுதி நிக்கா அப்புறமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க கேஸை. இது மீண்டும் இந்த அப்பா அம்மா வந்து அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு எளிய மனிதர்கள். இது விசுந்து பரிசுத்துக்கு என்னங்கிறதே புரியலையே.
அவங்களுக்கு முதல்ல புரிபடலை இது என்ன.
பொண்ணு நம்மளுக்கு வந்தா போறோம்னு நினைக்கிறாங்க. அப்புறம் அந்த போலீஸே சொல்லும் போது அவங்க நம்ம எதிர்த்து போராட முடியுமா? ஒரு எளிய மனிதர்கள், சாதாரணமா கம்யூனிஸ்டுகள் செய்ய வேண்டிய வேலை. ஆனா அவங்க தானே சொல்லிப்பாங்க, நாங்க எளிய மனிதர்களுக்காக விளிம்பு நிலை மனிதர்களுக்காக போராடுகிறோம் அப்படின்னு சொல்ற அந்த பயலை செய்ய வேண்டிய வேலையை நாம செய்யறோம். நமக்கு பெருமை தான் விளிம்பு நிலை மனிதர்களுக்காக போராடுவதில். அதுக்கப்புறம் விஸ்வ இந்து பரிஷத்துக்கு தகவல் வந்து அந்த மாவட்ட தலைவர் சாந்தகுமாருங்கிறவர் காவல் நிலையம் போறாரு. போய் அதுக்கப்புறம் ஏடிஎஸ்பியை பார்க்கிறார், அடிஷனல் எஸ்பியை பார்த்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குங்க, நீங்க வந்து அந்த அனைத்து மகளிர் காவல் நிலையத்து மேல நடவடிக்கை எடுக்கணும், அந்த மீதி விசாரிச்ச நார்மல் போலீஸ் மேல நடவடிக்கை எடுக்கணும், அந்த பையனை போஸ்கோல உள்ள போடணும், அதுக்கு ஆதரவா இருந்த அவங்க பெற்றோர்கள் மற்றும் இந்த க கல்யாணத்தை வேற பண்ணிடுறாங்க. இந்த மீன் டைம் கல்யாணத்தை பண்ணி இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு ஸ்டேஷனுக்கு மீண்டும் அந்த பெண்ணை குழந்தைய வர வைக்கிறாங்க, சிறுமிய. அது சொல்லுது, அது வந்து ஜாங்கிரி மாதிரி ஏதோ எழுதியிருந்தது, அது வந்து பச்சை இதுல எழுதியிருந்தாங்க, அது வந்து உருதுல இருந்தது, எனக்கு அது தெரியல, எனக்கு கையெழுத்து போட சொன்னாங்க, போட்டேன், எனக்கு பரதா போட்டு விட்டாங்க, என் பேரை மாத்திட்டாங்க, உனக்கு நிக்காஃப் முடிஞ்சிருச்சுன்னாங்க, உனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொன்னாங்க. அது எவ்வளவு ஒரு குரூரமான ஒரு வேலை பாருங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் வேலையே பயிரை மேயுதுன்னு இதுக்கு தான் சொன்னேன்.
இந்த புதிய போராளிகள்லாம் சினிமால எல்லாம் எடுக்கிறாங்க புது டைலாக், நோன்னா நோ, பெண்கள் வந்து உன்னுடைய மனைவியே இருந்தா கூட நோன்னு சொன்னா நோ அப்படின்னு.
நோ நோ.
இப்ப இதெல்லாம் எப்படி, இதுக்கெல்லாம் அமீருக்கு வந்து குரல் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏங்க அவன் ஒரு ஆளு, அவன் ஒரு ஆளு புன்னகை, அவன் அந்த ஆளு புன்னகை அவன் வீட்லயே அவனால வந்து சமத்துவத்தை பேண முடியல. அவனால அவன் அவனோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தான். அது ஹோமோசெக்ஸ் கல்யாணம் மாதிரிதான் ரெண்டு ஆம்பளைங்க நின்றுட்டு இருந்தானுங்க. ஒரு கல்யாணங்கும் போது நான் இன்னொன்னு சொல்றேங்க, ஆஹ் புது புது அர்த்தங்கள்னு ஒரு படம் வந்தது, பாலச்சந்தர் படம். அதுல ஹீரோவா ரகு அப்படின்னு ஒருத்தர் நடிச்சாரு.
ரகுமான்.
அந்த ரகுமானும் ஏ ஆர் ரகுமானும் சகலைங்க.
ஆமா,
அந்த ரகுவோட பொண்ணு கல்யாணத்துக்கு பத்திரிகையை முதல்வருக்கு வச்சிருக்காரு, நம்ம தளபதியா இருக்கு, தத்தியா இருக்குது. அவரும் போறாரு. அவர் என்ன பண்ணாரு, அந்த ரகு கொஞ்ச நேரம் இருங்கன்னு மகளையும் மருமகனையும் வர வச்சு அதுக்கப்புறம் முதல்வர் ஆசி வழங்கி தான் முதல்வரும் வெயிட் பண்ணி அதை வந்து அவரே ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு. அதை அந்த ரகு என்கிற ரகுமான் அவர் அதை சொல்லியிருக்காரு. அந்த மாதிரியாவது பண்ணலாம்ல இந்த ஆடு புருஷன். இந்த பையன் என்ன பண்றான்? பெண் விடுதலை வேண்டும், தந்தை பெரியார் விடுதலையை பற்றி பெண் விடுதலையை பற்றி சொல்லியுள்ளார், சமையலறையில் இருந்த பெண்ணை வெளியே கொண்டு வந்தது எங்கள் தந்தை அப்படின்னு இந்த இந்த புருவாதான் ஊருக்கு. ஆனா இந்த பையன் என்ன பண்றான்? வீட்டுக்குள்ள பெண்ணை பூட்டி வைக்கிறான், பெண்ணுக்கு பரதா போட்டு வைக்கிறான். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய அவனை போய் ஒரு ஆளுன்னு சொல்லி நாம பேச வேணாம். இதுல இந்த காவல்துறை இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும், ஜமாத்து மேலேயே நடவடிக்கை எடுக்கணும். அதனாலதான் சொல்றேன், இந்த வேலையை கம்ப்ளைண்ட் வந்து அடுத்த நிமிஷம் என்ன பண்ணிருக்கணும் போலீஸ். அதுதான் நீங்க சொன்னீங்க, நீங்க அதிகாரியா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்கன்னு. அந்த பையில போஸ்கோல போடு, ஆயி அப்பனையும் பிடிச்சி ரிமாண்ட் பண்ணு, அப்பதாங்க பயம் இருக்கும். சட்டத்தை நீங்கள் கடுமையாக இம்ப்ளிமெண்ட் செய்யும் போது மட்டும்தான் மனிதர்களுக்கு நம்பிக்கை வரும், மனிதர்களும் அந்த சட்டத்தை ஒட்டி வருவாங்க.
சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த சட்டம் இப்படி இருக்கிறது, காவல்துறை ஒண்ணு பைசா வாங்கிட்டு இது மாதிரி அவங்களுக்கு நடந்திருக்கணும். வேற என்ன அவங்க மனசுல வந்திருக்கும்?
பயம், பயம், ஜமாத்தை கண்டு பயம், இஸ்லாமிய அடிப்படைவாதிகளை கண்டு பயம், வேற ஒண்ணுமே கிடையாதுங்க.
யாரை பார்த்து
இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் என்ன பண்ணாங்கிறது நம்மளுக்கு லைட்டா அந்த மவுஸை வச்சு ரெஃப்ரெஷ் பண்றோம் பாருங்க சிஸ்டமை, அந்த மாதிரி ரெஃப்ரெஷ் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆம்பூர் கலவரம் எப்படி வந்தது? யாரோ ஒருத்தன் வந்து ஒருத்தனோட சம்சாரத்தை ஒரு பாய் தள்ளிட்டு போயிடுறான், வேற ஒருத்தன் சம்சாரத்தை, அதாவது பிறன்மனை பிரியர் அப்படின்னு இந்த திராவிட் பாணியில சொன்னோம்னா பிறன்மனை பிரியர், அவன் வந்து இன்னொருத்தன் சம்சாரத்தை திருப்பூருக்கு அழைச்சிட்டு போறான்.
அவனும்
புருஷங்காரன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், என் பொண்டாட்டியை காணும்னு. அவங்க போய் இதுல திருப்பூர்ல இருந்து அவனை அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. இந்த பெண் அவன வீட்டுக்காரரோட போதோ இல்ல ஹோமுக்கு போதோ ஏதோ ஒண்ணு ஆகுது. இவன் ரெண்டு நாள் கழிச்சு மெட்ராஸ் ஜிஹெச்ல கொண்டு வந்து அட்மிட் பண்றாங்க, செத்து போடுறான். செத்து போன உடனே போலீஸ் தான் அவனை அடிச்சு கொன்னுடுச்சுன்னு சொல்லி அங்க வந்து ஒரு பெரிய கலவரம் வருது. அந்த கலவரத்துக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, இந்து கடை எல்லாம் திறந்திருக்கு. நாலு மணிக்கெல்லாம் இஸ்லாமியர்கள் கடை மூடுறாங்க.
சம்மந்தம் இல்லாம
ஏன் மூடுறாங்க?
உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்குது.
கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட்ல எத்தனை இஸ்லாமியர்கள் செத்தாங்க? அந்த பேட்டர்னை மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு பிடிபடும். ஆம்பூர் கலவரம். அதுல என்ன பண்றாங்க, அந்த போலீஸ இடுப்புல இருந்து கீழே வரைக்கும் ஒரு போலீஸை என்ன மாதிரிலாம் பண்ணாங்கன்னு தெரியும். அதே மாதிரி இன்னொரு ஆள் ஒருத்தன் இதுல இருக்கான் பாருங்க, இப்ப ஃப்ராடு, மக்களோட பணத்தை மோசடி பண்ணிட்ட, இஸ்லாமியர்கள் பணத்தையே திருடிட்ட நீ அப்படின்னு ஜாமீன்ல இருக்காரு பாருங்க ஒரு ஆளு.
ஜவாஹிருல்லா சொல்றீங்க,
ஆஹ் அந்த ஆள் ஜவாஹிருல்லா ஆம்பூர்ல போய் பார்வையிடுறாரு. அந்த பாதிக்கப்பட்டவங்களை பார்வையிடுறேன்னு ஆஸ்பத்திரியில அந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ஊர்ல நாங்க இருக்க விரும்பல, எஸ்பிய, அப்ப இருந்த எஸ்பி வந்து ஒரு பெண்மணி, அந்த எஸ்பியை ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு அம்மனமா ஓட விட்டானுங்க அவங்க. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய பெண் போலீஸ் பைக்கெல்லாம் ஏறி அரைகுறை ஆடையோட தப்பிச்சது கடந்த கால வரலாறு. அந்த பெண் போலீஸ் என்ன சொல்றாங்க, பெட் ரிடனா படுத்து இருக்கும் போது சலை மாற்றம் ஏறும்போது அவங்க அந்த ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது கதறுவாங்க அவங்க, எங்களை வந்து ரொம்ப கேவலப்படுத்திட்டாங்க, செத்து இருந்தா கூட பரவாயில்ல சார்,
போட்டு இதெல்லாம் வச்சு ரெண்டு காலையும் பிடிச்சி கையெல்லாம்.
புடிச்சிட்டு ஆட்டி எவ்வளவு குரூரமான ஒரு இதை நடத்தினாங்க. இந்த போலீஸுக்கு அது கண் முன்னாடி வந்து போகும் இல்லையா? ஆம்பூருக்கும் ஓசூருக்கும் எவ்வளவு தூரம்?
ஸோ இதெல்லாம் மனசுல அவங்களுக்கு அந்த ஜன நேரத்துல வந்திருக்கும்.
அதனாலதான் அவங்க வந்து இதை பயப்படுறாங்களோன்னு ஒரு டவுட். ஆனா என்ன பயம் உனக்கு? எவ்வளவு போலீஸ்? வெள்ளதுரைன்னு ஒரு எஸ்பியா இருந்தாரு, இது என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். அப்புறம் லட்சுமணன்னு இதுல போய் பிடிச்சாரு, சித்தூர்ல போய் தீவிரவாதிகளை பிடிச்சாரு.
ம்
மோகன்ராஜ், நெல்லை ஜெபமணி பையன் மோகன்ராஜ். இப்ப நிகழ்காலத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு மோகன்ராஜ் கள்ளக்குறிச்சி எஸ்பியா இருந்தார்.
ம்
அதே மாதிரி இவரு இப்ப இந்த நார்த் ஜோன் ஐஜியா இருக்காரு பாருங்க, அவரு எவ்வளவு நல்ல நல்ல ஆபீசர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட அரவிந்தன் சொல்லி திருவள்ளூர் எஸ்பியா இருந்தாரு, இப்ப டிஐஜியா ப்ரமோஷன் ஆயிருக்காரு. பல நல்ல அதிகாரிகள்லாம் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? அப்ப பயப்படுற நீ ஏன் இந்த வேலைக்கு வர? எனக்கு டிரான்ஸ்பர் கொடுத்துருங்க, நான் பெட்டாலியன் போயிடுறேன், என்ன விட்டுருங்க, எனக்கு வந்து எவன்
ஒரு சர்வாதி துறையின் அமைச்சராக ஒரு சர்வாதிகாரியா இருக்கிறப்ப ஏன் இவங்க பயப்படுறாங்க?
என்ன சொல்றீங்க? அவர் புலிகேசிங்க, அவர் இருபத்தி நாலாம் புலிகேசிங்க. அவரு தமிழக முதல்வரை இப்படி சொல்லலாம், நம்மள கூட அடுத்தது கைது செய்வாங்க, முதல்வரை இவர்கள் தரக்குறைவாக பேசி விட்டார்கள். நான் என்ன கேட்கிறேன், காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு உங்களால எதையுமே செய்ய முடியல. இந்த காவல்துறையை வேடிக்கை பார்த்துட்டு அவன் பாவம், இந்த யானை பிச்சை எடுத்த கதையா வடிவேலு போய் மாமூல் வாங்க இருப்பாருங்க, தள்ளி நில்லு தள்ளி நில்லு அப்படின்னு பிச்சைக்காரனையும் சொல்லுவாங்க, கான்ஸ்டபிளையும் சொல்லும் போது ஹெட் கான்ஸ்டபிளையும் சொல்ற மாதிரி அந்த ஒரு கதை இதுலதான் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஆம்பூர்ல நடந்த சம்பவங்கள் விரட்டி விரட்டி காவல்துறை தாக்கப்பட்டது போன்று தங்களுக்கும் பாதிப்பு வந்துவிடக் கூடாதோ அப்படின்னு அந்த போலீஸ்காரங்க நினைச்சிருக்கலாம். தங்கள் உயிருக்கு பயந்து கூட அவங்க நினைச்சிருந்திருக்கலாம். ஆனால் என்ன இருந்தாலும்
இல்ல, அப்படி பயந்தா இந்துக்களுக்கு நியாயமே கிடைக்காதேங்கிறது.
யாருக்குமே நியாயம் கிடைக்காது. நான் என்ன சொல்றேன், என்ன இது என்ன இது பெண்கள் சங்கம், மாதர், என்ன மாதர் சங்கம், ஜனநாயக மாதர் சங்கம், அதுல ஏதோ பேர இது வந்துருச்சு மனசுக்குள்ள.
மாதர் சங்கம்.
அந்த மாதர் சங்கங்கள்லாம் ஏன் வாய்மூடி மௌனியா இருக்கு? நீங்க கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு பெரும்பாலான இந்துக்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இருக்கிறவங்க யாருமே வந்து சட்டத்தை மீறி செய்யறது இல்லை. கல்யாணத்தை பதிவு பண்ணுனா முடியாது, நாங்க பதிவு பண்ண முடியாது.
நீங்க வந்து சிதம்பரத்துக்காக குரல் கொடுத்தாங்கல்ல, நீங்க எப்படி பால்ய விவாகம் பண்ணலான்னு இப்ப ஏன் இதை பேசல?
இல்லை, சல்மான்லாம் ஒரு கவிதை எழுதுவாங்க, வெயிட் பண்ணாங்க.
சல்மோ சல்மாவா சர்மா எல்லாம் கழுத எழுதுவாங்க. எந்த சர்மா இருக்காங்க?
ம்
நமக்கு தெரிஞ்சது அஸ்வத்தாமன்ட்ட வாங்கி கட்டிட்டாரு. சங்கர் சர்மா தான் எனக்கு தெரியும், ஐபிசி தமிழ்ல இருங்க.
ம்.
ஒருவேளை அவரை சொல்றீங்க, சர்மாவை சொல்றீங்க, சங்க சல்மாவை சொல்றீங்க, கவிதை எழுதி இது பண்ணுவாங்க. சிதம்பரம் தீட்சிதர் வீட்டுல நடந்ததுன்னு போய் நீங்க கம்ப்ளைண்டே இல்லாம அவங்கள ஆட்டி படைச்சு புடிங்கிட்டு வந்து கேஸ் நடத்துவீங்க. ஒருவேளை அங்க நடந்திருந்தாலும் அதுவும் தவறு தான். அதை நீங்க நாம வந்து அதை வந்து நார்மலைஸ் பண்ணல, நாம அதை வந்து இது பண்ணல. அங்க எந்த புகாருமே இல்லாம இவங்க செய்யறாங்க. ஆனா இங்க புகார் கொடுத்தும் நீங்க இல்ல இல்ல அவருடைய அனுப்பிச்சிருங்க, அவரை அழைச்சிட்டு போட்டோங்க, இன்னைக்குதான் என்ன பேருன்னு கேட்கிறோம் நாம. இது வந்து பாக்குறவங்க பல பேர் நினைக்கலாம், ஏன் இப்படிலாம் நீங்க பேசுறீங்க? நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, நம்ம வீட்டு குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டால் உங்களுக்கு இந்த விஷயம் புரியும்.